Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்கு பெரிய ஆர்டர் கிடைச்சதுமே முத்து மீனாவையும் அண்ணாமலை பாராட்டி பேசுகிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. இப்போ இந்த ஆர்டர்லாம் நல்லபடியாக மீனா செஞ்சு முடிச்சிருவாப்பா அப்படின்னு சொல்லும்போது உண்மையான உழைப்பு இருக்கிறதுனால நீங்கள் முன்னேறிக்கிட்டு தான் இருப்பீங்கன்னு சொல்லி அண்ணாமலை பாராட்டுறாங்க. முத்து மீனா எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். விஜயா ரோகிணி இவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வயித்தெரிச்சல் வருத்தமாகவே இருக்குது. அடுத்து கிச்சனில் போய் முத்து மீனா வந்து இது சம்மந்தமாக பேசி ரொமான்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம நல்லபடியாக அந்த ஆர்டர் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு. ஆனால் விஜயா ரொம்ப கோவத்தோட ரூமில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் சிந்தாமணி ஃபோன் பண்ணுறாங்க. சிந்தாமணி கிட்ட இந்த விஷயம் சொல்லும்போது சிந்தாமணி சொல்கிறாங்க, இந்த ஆர்டர் தான் கடைசியாக மீனா செய்வாங்க, இதுக்கப்புறம் காலிஃப்ளவர் தான் வீட்டில் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும், ஏன்னா இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் நான் பார்க்க தானே போகிறீங்கன்னு சொல்லும்போது விஜயாவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அடுத்து பார்த்தா அண்ணாமலையும் முத்தும் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விஜயா பார்த்தா காலிஃப்ளவர் வாங்கிட்டு வராங்க. ஏன்னா சிந்தாமணி சொல்லிட்டாங்களாம், அதனால் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து மீனா கிட்ட கொடுத்து சமைக்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பரசு வராங்க, அண்ணாமலையோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து இந்த கல்யாண விஷயமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ஏதாவது பணம் தேவைப்படுதா அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பணம் ஒரு கொஞ்சம் தேவைப்படுதுன்னு, நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கொஞ்சோண்டு கறி கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க பாருன்னு சொல்லி விஜயா வழக்கம் போகிற வயித்தெரிச்சை பிடிச்சி பேசுகிறாங்க. அடுத்து முத்து பார்த்தோம்னா கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே செல்வம் வர சொன்னாங்கன்னு என்ன ஏதுன்னு கேட்கும்போது மாதிரி ஃபாரின் சவாரி ஒன்று எல்லா இடமும் சுற்றி காட்டணுமா அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது ஒரு வாரமே ஆகுமே அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட இங்கிலீஷ்லலாம் பேசணும், அதனால் நீ தான் சரியாக இருப்பேன்னு சொல்லிட்டு இப்போ முத்து வந்து அந்த சவாரிக்கு வந்து சொல்லிடுறாங்க. முத்து அது சம்மந்தமாக கொஞ்சம் இங்கிலீஷ்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை மீனாவும் கரெக்டாக கார் ஸ்டாண்டுக்கு வந்து அதையும் கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியில் அது விஷயமா பேசி அந்த சவாரியும் ஓகே பண்ணிடுறாங்க, ஒரு வாரம் போகணுங்கிறது. இதையும் மீனா கிட்ட சொல்லும்போது ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா இங்கிலீஷ்லாம் பேசுகிறீங்க, படிச்சிருந்தா ரொம்ப பெரிய ஆளாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட மீனா சொல்லிடுறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, நான் பெரிய ஆளாக இருந்திருந்தா எப்படி நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்களுக்குள்ளார குட்டியாக சூப்பராக ஒரு ரொமான்ஸ் நடக்குது. அடுத்து இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா விஜயா அண்ணாமலை கிட்ட வந்து இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு வந்து 1 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு போகிறாரு, இது எதுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் அவர் அண்ணாமலை இருந்து சொல்கிறாரு, நம்ம கஷ்டப்படும் போது என் ஃப்ரெண்டு எவ்வளோ ஹெல்ப் பண்ணாருங்கிறதெல்லாம் மறந்துட்டியா, இந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள்லாம் சொல்லி காட்டுறாங்க. இப்போ விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தா முத்து மீனாவும் வந்துடுறாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை சொல்லி பேசி அவங்கள்ட்ட வந்து அதை சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து முத்துக்கிட்ட வந்து இந்த முத்து வந்து சொல்கிறார் அண்ணாமலை கிட்ட, இந்த மாதிரி எனக்கு ஒரு சவாரி கிடச்சிருக்குப்பா, நான் போயிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி பணம் கிடைக்குங்கிற விஷயம் சொல்லும்போது ஒரு வாரம் சவாரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா ஒரு வாரம் சவாரின்னு சொல்லும்போது பார்த்து நல்லா பத்திரமா கார் ஓட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா அடுத்து மீனாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு. முத்துவும் பார்த்தோம்னா சவாரியில் ஒரு வாரம் வெளியூரில் இருக்க போகிறாரு. ஏற்கனவே இந்த மாதிரி தானே வெளியூர் சவாரி போயிருக்கும்போது தானே மீனாவுக்கு பிரச்சனை வந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.